இதுல ஃபுல்லாமே தனித்தனியா மேல டாப் நைன்டி நைன், கீழே வந்து பேண்ட் நைன்டி நைன். ஸோ இந்த டாப்ஸ்லாம் ஜஸ்ட் நைன்டி நைன் தாங்க. வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன்ல இந்த மாதிரியான ஹெவியான ஒரு ஒர்க் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நைன்டி நைனுக்கு மட்டும்தான் இந்த பத்து நாள் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. So பொங்கலுக்காக நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து நெக்ஸ்ட் செம்மையான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு கிளியரன்ஸ் சேல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு பொங்கலுக்கு வந்துட்டு யாருக்காவது வந்துட்டு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி வந்துட்டு ஒரு டாப்ஸ் ஆகட்டும் சாரீஸ் ஆகட்டும் யூனிஃபார்மாக எல்லாரும் ஒரே மாதிரி பொங்கலுக்கு வந்து போட்டுட்டு நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பத்து நாளைக்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு நெக் பேட்டர்ன் வந்துட்டு ஒர்க் இருக்கிற மாதிரி இங்க பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஹெவியான நெக் நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் பத்து நாள் ஆஃபரா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி ஒர்க். இந்த இதெல்லாம் பாருங்கன்னா ரேயான்ல உங்களுக்கு வந்து கிராண்டான ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் ஸோ இந்த டாப்ஸ்லாம் ஜஸ்ட் நைன்டி நைன் தாங்க. இவங்களே வந்து one fifty one double nine இந்த மாதிரி ரேஞ்சஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்த டாப்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இப்போ பத்து நாள் ஆஃபரா நைன்டி நைன் மட்டுமே கொடுத்துருக்காங்க. எல்லாம் பாருங்க, ரேயான்ல உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் வந்து எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க பாருங்களேன், அப்படியே இங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாமே உங்களுக்கு வந்து என்ன சொல்றது நைட் ட்ரெஸ்ஸஸ். மேல வந்து டாப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நைன்டி நைன் அண்ட் கீழே வந்து பேண்ட் வந்து உங்களுக்கு வந்து நைன்டி நைன். இதுல ஃபுல்லாமே தனித்தனியா மேல டாப் நைன்டி நைன், கீழே வந்து பேண்ட் நைன்டி நைன். இதுல வந்து உங்களுக்கு வந்து சைசஸ் எல்லாமே நான் வந்து வீடியோக்குள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே அதை பத்தி பேசுவோம். ஸோ இப்போ நைட் ட்ரெஸ்ஸஸ் பார்த்தோம் இல்லையா? அப்படி இங்க பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன்ல இந்த மாதிரியான ஹெவியான ஒரு ஒர்க் உள்ள பத்து நாள் ஆஃபர் தான் மக்களே. நேரில் வந்து மட்டும் தான் உங்களால பை பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டி விஆர் ஃபேஷனில் கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு பாப்கார்ன்ல அப்படி இங்கே உள்ள ஃபுல்லாமே ஹெவியான நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவுமே வந்துட்டு நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக்ல ஒரு காலேஜ் இந்த மாதிரிலாம் போட்டு போற மாதிரியான ஒரு லுக்ல இருக்கக்கூடியது. ஸோ ஒரே கலர்ல எத்தனை பீசஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு நீங்க யாருக்கா வாங்கி கொடுக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி சேர்ந்து போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் வே லெகின்ஸே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நைன்டி நைனுக்கு மட்டும்தான் இந்த பத்து நாள் ஆஃபரா கொடுத்துட்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பத்து நாளைக்கு வந்து ஆஃபர் சொன்னேன் இல்லையா, எதை எடுத்தாலுமே வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் கொடுக்க போறாங்க விஆர் ஃபேஷன்ல இருந்து. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ பொங்கலுக்காக நீங்க வந்து மதுரை ஊருக்கு வரீங்கன்னா மஸ்டா விசிட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான் நம்மளோட விஆர் ஃபேஷனை தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு லுக்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு அழகான ஒரு ரேயான் ஃபேப்ரிக் இருக்கக்கூடிய இந்த பிரிண்டட் குர்த்தி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம பார்க்க போற குர்த்திஸ்ல எல்லாமே உங்களுக்கு வந்து M to double X size வரைக்கும் இருக்கு. அண்ட் அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடியதுலேயே உங்களுக்கு வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பிரிண்டட் டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். நீங்க விஆர் ஃபேஷனை பொறுத்தவரை நீங்க ஆன்லைன்ல வாங்க முடியாதுங்க. ஸோ டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் இருக்கு. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன்டி நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதுலயே வந்துட்டு வேற ஒரு கலர் பார்க்குறோம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் தான். இது வந்து ரேயான் ஃபேப்ரிக். இது இது வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. வாவ், இந்த கலர்லாம் பாருங்களேன், தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நைன்டி நைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க இப்போ நைன்டி நைன் கொடுக்குறாங்க இல்லையா, இவங்களே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி one fifty to one double nine அந்த ரேட்ல கொடுத்துருக்காங்க. நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். பட் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இவங்க உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன்டி நைனுக்கு இந்த ஆஃபர் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வாங்கி நீங்க வேற யாருக்குனாலுமே நீங்க கிஃப்ட் கொடுக்கலாம். அண்ட் இங்க பாருங்க, ஒயிட் அண்ட் ஒரு மாதிரி வந்து கிரீன் ஷேட்ல எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்சு ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தாங்க. அண்ட் அங்க பாருங்க, இதுலயுமே உங்களுக்கு வந்து இந்த பிரிண்டர் டிசைன்ஸ் பாருங்க. அழ எல்லோ கலர்ல ரொம்ப அழகான ஒரு எல்லோ கலர் இது. தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான் எதை எடுத்தாலுமே. இப்போ நம்ம எல்லோ பார்த்தோம் இல்லையா, அதுலயே ஒரு ஆரஞ்சு கலர் பாருங்க. ஸோ யூனிஃபார்மா நீங்க ஒரே மாதிரி கூட நீங்க எல்லாரும் வந்து போட்டுக்கலாம். பொங்கலுக்கு நம்ம அப்படிதானே செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாரும் ஒரே ஒரே மாதிரி சாரீ வந்துட்டு வாங்கி, சின்ன பசங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி வந்து குர்த்திஸ் வாங்கி ஒரே மாதிரி தான் நம்ம போடுவோம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இங்க நிறையவே இருக்கு. ஸோ டேரக்டா வந்து பாருங்க. இங்க பாருங்க, இதுவுமே நைன்டி நைன் தான். இந்த கல இதோட கலர் காம்பினேஷனே ரொம்ப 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 சூப்பரா இருக்குல்ல. அண்ட் இதுவுமே நைன்டி நைன். முன்னாடி எல்லோ அண்ட் ஒரு பிங்க்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதுலேயே வந்துட்டு இது ஒரு கலர் கலர் ஆகட்டும் டிசைன்ஸ் ஆகட்டும் எக்கச்சக்கமா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல நைன்டி நைன் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போறது எல்லாமே இது வரைக்கும் ரேயான் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது உங்களுக்கு வந்து டூ டோன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ல வந்து அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்காங்க பாருங்க. இதுவுமே ரொம்ப சிம்பிளா நீட்டான ஒரு லுக்ல இருக்கு. நான் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்களேன். M to double X L size வரைக்குமே இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த டூ டோன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடியது இது வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலயே வந்துட்டு உங்களுக்கு வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ நீங்கள் டாப்ஸ் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு லெகின்ஸ் வேணுமா, அதுவும் ஃபோர் வே லெகின்ஸ் வேணுமா, அதுவுமே தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு லெகின்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுவுமே நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். அண்ட் இதில் உள்ள அந்த டூ டோன் ஃபேப்ரிக்ல உள்ள நெக் பேட்டர்ன் ஒன்று தான் பாருங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். கலர்ஸ் எல்லாமே டூ டோன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட சைஸ் என்ன தெரியுமா, எக்ஸல் சைஸ். இது வந்து எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் நைன்டி நைனுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து எல்லோ கலர் பாருங்களேன், இதுவுமே உங்களுக்கு வந்து நைன்டி நைன் தான். இதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய பேண்ட்ஸ்லாம் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் இங்கே பாருங்க இந்த ஆரஞ்ச் ஷேட், இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது. Just ninety nine. And இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ். என் பின்னாடி ஷோ பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து மேலே வந்து டாப்பு அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட். ஸோ டாப் தனியாக நைன்டி நைன், கீழே பேண்ட் தனியாக நைன்டி நைன். இந்த மாதிரி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்கும் இருக்கு. அண்ட் இதோட ஃபேப்ரிக்காகவே டெஃபினெட்லி நீங்க வாங்குவீங்க. நைன்டி நைனுக்கு கண்டிப்பா சூப்பரான ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் இது. அண்ட் இந்த டாப்ஸ்ல இந்த ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஸ்லீவோட எண்டில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. M to double X L size வரைக்கும். ஸோ டாப் தனியா உங்களுக்கு வந்து நைன்டி நைன் அண்ட் பேண்ட் தனியா ninety nine. Tops ninety nine, pant ninety nine. So இது ரெண்டும் சேர்த்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது நைட் ட்ரெஸ்ஸஸ்ல. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. இதோட டிசைன்ஸ் எல்லாமே நல்லா அழகா இருக்கு. இப்போ விஆர் ஃபேஷன் நம்ம வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் நேர்ல வரும்போது இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றீங்க. ஆமாங்க, இந்த ஆஃபர் போடுறோன்னா ஒரு ரெண்டு நாள் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மேபி காலியாயிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதை விட இன்னும் நிறைய டிசைன்ஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க நம்மளோட விஆர் ஃபேஷன்ல. இங்க பாருங்க, so white with black colour காம்பினேஷன்ல அடி டக்கரா இருக்கு. இது பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. So ninety nine plus ninety nine, ஓகேவா? ரெண்டும் தனித்தனி ப்ரைஸ். இங்க பாருங்க, இது நைன்டி நைன், இது நைன்டி நைன், இந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். ஸோ இதில் வந்து டேக் பண்ணியிருக்காங்க பாருங்க, நெக்ஸ்ட் அப்படின்றது. இது வந்து பிராண்டட். இதெல்லாம் வெளில வாங்குறீங்கன்னா குறைஞ்சது சொல்றேன், குறைஞ்சது சொல்கிறேன் three fifty to four hundred அந்த ரேஞ்சில் இருக்கும். பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா ninety nine plus ninety nine இந்த ஒரு ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு collections M to double X L size வரைக்கும் இருக்குது. அண்ட் இங்கே பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு இதோட நெக் பேட்டர்னில் சொல்ல மறந்துட்டு குட்டியாக வந்துட்டு வி நெக்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க இந்த நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த காம்போ நல்லா இருக்குல்ல, ninety nine plus ninety nine ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் இந்த எல்லோ கலர்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பார்க்கறத விட வியர் பண்ணக்கப்புறம் நம்மளோட ஃபேஸை ரொம்ப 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 என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். இங்கே பாருங்க, பிராண்டட் வித் டேகோடய நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான பிராண்டட் கிளாத்ங்க இது. ஸோ இதெல்லாமே இந்த ஒரு ப்ரைஸ்ல வந்துட்டு இவங்க ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா பொங்கலுக்கு உங்களுக்கு விஆர் ஃபேஷன் சார்பாக கிஃப்ட் கொடுக்கறதா வந்துட்டு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம எல்லோ பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு ஒரு ரெட் கலர். இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்து நல்ல கிராண்டான ஒரு நெக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும் தான். இது வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ் மட்டும் தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக் தான். இங்க பாருங்க, இதோட நெக் பேட்டர்ன் வந்து நல்ல கிராண்டான ஒரு லுக்ல இருக்கு. அண்ட் அடுத்து இதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிரீன் கலர் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல அவ்வளோ அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. நெக் பேட்டர்ன்ல த்ரெடட் அண்ட் இந்த மாதிரியான ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல நைன்டி நைனுக்கு M to double X L size வரைக்கும் இருக்கு. இங்க பாருங்க, இந்த ப்ளூ கலர் உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்கும் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு பாப்கார்ன் கலெக்ஷன்ஸ் இது. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து ஸோ நல்ல ஒரு மல்டி கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன்ஸ் பண்ணிட்டு நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி கிராண்டா கொடுத்துக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, நான் வச்சு காமிக்கிறேன். ஸோ டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து முட்டிக்கு கீழே வரைக்குமே நமக்கு இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க இந்த டாப்ஸ். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அதுலேயே வந்துட்டு white with black with brown colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வந்து நல்லா இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளே வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரைஸ்ல போட்டிருக்கோம். பட் இன்னைக்கு விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரியான பிரிண்டட்ல நம்ம பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல ஃபுல்லா பிளைனா இருந்துட்டு நெக்ல மட்டும் இந்த மாதிரியான ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது பாப்கார்ன் ஃபேப்ரிக் தான். பட் வந்து இந்த மாடல் வந்து சுகர் கேன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடலுமே கூட. இந்த மாதிரி சுகர் கேன் மாடல் இருக்கக்கூடிய குர்த்திஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். M to double X size வரைக்கும் இருக்கு. அண்ட் நீங்க பாருங்க, இந்த நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கா? ஸோ இந்த நெக் பேட்டர்ன் பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல இந்த இந்த கிரீன் கலருக்கு அதுக்கும் அந்த ஒயிட் கலர்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்கிறது அடி டக்கரா இருக்குங்க. இந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே ஸ்டோன் ஒர்க் மட்டும் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஜமிக்கீஸ் ப்ளஸ் இந்த மாதிரியான த்ரெட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து stone work, white with black colour காம்பினேஷன்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க இது. அண்ட் அடுத்துலேயே ஒரு க்ரீன் கலர் பார்க்குறோம். கலர் காம்பினேஷன்ஸ், அதாவது கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்ககிட்ட நிறையவே கலர்ஸ் இருக்கு. இன்னும் நம்ம ஒரு ஒரு எல்லோ காமிச்சோம் இல்லையா, சாரி ஒரு வேற ஒரு கலர் காமிச்சோம், அதுலேயே வந்துட்டு இந்த ஒரு மெரூன் ஷேட் பாருங்க. நெக் பேட்டர்ன் இந்த மாதிரியான எம்ப்ராய்டரி ப்ளஸ் வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடிய சுகர் கேன் மாடல், அதாவது பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த மாடல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அசார்டட் கலெக்ஷன்ஸ். அசார்டடாக உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் சைஸில் வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு பின்னாடி ரேக்ல வந்து உங்களுக்கு வந்து பார்க்க உங்களுக்கு ஷோ ஆகும்னு நினைக்கிறேன். M to double X L size வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுல இருந்து சும்மா ஒரு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன்ஸே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. காலர் நெக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து M to double X size வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஏ லைன் குர்த்திஸில் வந்து இது கொடுத்துருக்காங்க. வெறும் நைன்டி நைன். இதுவும் நைன்டி நைன் தான். இங்கே பாருங்க, நெக்ல வந்துட்டு எவ்வளோ இந்த மாதிரியான அழகான ஒரு ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து டூ டோன் ஃபேப்ரிக்ல நெக்ல வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி டைப்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பீகாக் டிசைன் கொடுத்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்லீவை பொறுத்தவரை நமக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வரைக்கும் வருது. வெறும் நைன்டி நைன். இங்கே பாருங்க. So ninety nine ninety nine ninety nine எதை எடுத்தாலுமே வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். இதெல்லாம் ரேயன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரியான லைன்ஸ் வச்சு வருது, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைனீஸ் காலர் டைப்ல இந்த மாதிரியான பட்டன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. வாவ், நைன்டி நைன் தான் நாங்க இது. செம்ம சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் அவ்வளோ நல்லா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, டூ டோன் ஃபேப்ரிக்ல நெக்ல எவ்வளோ அழகான ஒரு ஒர்க்குன்னு பாருங்க. ஜஸ்ட் நைன்டி நைன். எதை எடுத்தாலுமே நைன்டி நைன். பத்து நாள் ஆஃபர் மட்டும்தான் மக்களே. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து மட்டும்தான் விசிட் பண்ண முடியும். நம்மளோட விஆர் ஃபேஷனில் பொங்கலுக்காக செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். அவங்க வந்து பொங்கலுக்கு உங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு ஆஃபரை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை வாங்கி நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஸ் கூட நீங்கள் அழகாக கிஃப்ட் பண்ணலாம். இதுவுமே நைன்டி நைன். ஃபேப்ரிக் எவ்வளோ திக்காக இருக்குது தெரியுமா? ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். இதுவுமே டூ டோன் ஃபேப்ரிக். இது முன்னாடி நான் ஒரு கலர் காமிச்சேன்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் ஷேட், வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும். இது வரைக்கும் நம்ம வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். இதுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி பேண்ட் லெகின்ஸ் அதுவுமே இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய பேண்ட்ஸ் தான். உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸ் தான் இது எல்லாமே. இதுல கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கு. அண்ட் இப்போ நீங்க பாக்குறீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். அண்ட் இந்த கலர் ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேட். வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு பாப்கார்ன் பேண்ட்டே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நைன்டி நைன் ருபீஸ். அதாவது ஒரு மீட்டர் காஸ்ட்ல நீங்க வந்து ரெடிமேடா நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட விஆர் ஃபேஷன்ல வாங்க போறீங்க. இதெல்லாம் கிரீன் கலர்லாம் பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல பேண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரெட் கலர். இப்போ நீங்க டாப்ஸ் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த பேண்ட் பிடிச்சிருக்கா வாங்கிக்கலாம். இல்லைங்க எனக்கு இது வேண்டாம், லெகின்ஸ் வேணும் அப்படின்னா என் பின்னாடி பாருங்க டுவெண்ட்டி பிளஸ் வெரைட்டிஸ் ஆஃப் வந்து கலர்ஸ் இருக்குங்க. ஸோ இதுல எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நைன்டி நைன் மட்டும்தான். எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லுமே உங்களுக்கு வந்து லெகின்ஸ் வந்து இருக்கு. இவ்வளோ கலர்ஸ் இங்க பாருங்களேன், ப்ளூவே இவ்வளோ ஷேட் வச்சிருக்காங்க. ஆஷ் பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நீடடான அத்தனை கலர்ஸுமே நம்மளோட விஆர் ஃபேஷன்ல இருக்கு. இது வரைக்கும் விஆர் ஃபேஷன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து, அதாவது இந்த அந்த வீடியோல வந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து நாள் ஆஃபர் மட்டும் தான், ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். இந்த வீடியோவை நாங்கள் இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொங்கலுக்காக, பெண்களுக்காக, உங்களுக்காக விஆர் ஃபேஷன்ல இருந்து இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பாய். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.